என்னை எதிர்க்கிறவர்களை எல்லாம் நான் எதிரியாக பார்க்கிற இடத்தில் நான் இல்லை. என்னுடைய எதிரி யார் என்று எனக்கு தெரியும். அதனாலே நான் எவரையும் எதிர்க்க போகிறதும் இல்லை. ஆமென். என்னை எதிர்க்கிறவர்களை எல்லாம் நான் என்ன செய்கிறதில்லை, எதிரிகளாக பார்க்கிறதே கிடையாது. ஏன் என்று சொன்னால் என் எதிரி பிசாசு ஒருவன் மாத்திரம்தான். என் எதிரி பிசாசு ஒருவன் மாத்திரம்தான். எனக்கு வேதத்திலே என்னுடைய சத்துரு என்று சொல்லி இருக்கிறது. என் அருகில் உள்ளவர்களையோ என் எதிர் உள்ளவர்களையோ என்னை பகைக்கிறவர்களை குறித்து சொல்லவில்லை. அப்படி இருந்தாலும் கூட அவர்களை சிநேகிக்க சொல்லி இருக்கிறார் ஆண்டவர். Praise the Lord. என் எதிரிகளை என்று நான் மனிதர்களை வைத்துக் கொள்கிறதே இல்லை. என் எதிரி என்பவன் ஒருவன் தான். என்னுடைய ஆத்மாவை கெடுத்து என்னை பாவத்துக்குள்ளாக்கி என்னை நரகத்தின் மகனாக மாற்ற என்னோடு சாகும் வரையிலும் என்னோடும் என் மாம்சத்தோடும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற பிசாசு ஒருவனே என் எதிரி. என்னை எதிர்க்கிறவர்களை எல்லாம் எதிரியாக பார்க்கிற இடத்தில் நான் இல்லை. Praise the Lord. சிலர் அப்பப்ப எழும்புவார்கள், எதிர்ப்பார்கள், வெளிப்படுத்துவார்கள், எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள், புரொட்டஸ்ட வெளிப்படுத்துவார்கள். அது அவர்களுடைய பிரியம். நம்ம பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. தோத்திரம், அவ்வளவுதான். உச்சபட்சமான நிலைமை எனக்கு தெரிஞ்சது 4 தோத்திரம், 5 தோத்திரம், அவ்வளவுதான். Praise the Lord.